Hello friends, good morning everyone. வாங்க எம்சிஎக்ஸ் மார்க்கெட் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ usoil வந்து எந்த மாதிரி வந்து நடந்திருக்கு ஃப்ரைடே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இன்வெர்டட் ஹேமர் கேண்டல் மாதிரி தான். நல்ல ஒரு ஹை போயிட்டு ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இறங்கி ஒரு இன்வெர்டட் ஹேமர் கேண்டல் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இன்வெர்டட் ஹேமர் கேண்டலும் ஃபுல்லாகவும் சொல்லிட முடியாது, கொஞ்சம் டோஜி மாதிரி இருக்குது, ஒரு இன்வெர்டட் ஹேமர் கேண்டல் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு. பட் யூஎஸ் ஆயிலில் இப்போதைக்கு எந்த ஒரு பேட்டர்ன் வந்து கிரியேட் ஆயிருக்கு அப்படின்னா ஒரு டபிள்யூ பேட்டர்ன் வந்து கிரியேட் ஆகிற மாதிரி தெரியுது. ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிபிள் பாட்டம் சப்போர்ட் எடுத்துட்டு sixty one point five nine டாலரில் ஒரு ட்ரிபிள் பாட்டம் சப்போர்ட் எடுத்துட்டு ஒரு டபிள்யூ பேட்டர்னோட நெக் லைனுன்னு சொல்லுவாங்க sixty six point zero five dollar. இந்த sixty six point zero five டாலரை break out one day candle வந்து பிரேக் அவுட் வச்சா ஸோ அடுத்த டார்கெட் வந்து ஒரு செவன்ட்டி டாலர் வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. பட் இந்த இடத்த வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணணும், பிரேக் அவுட் வந்து பண்ணலை. ஸோ ஃப்ரைடே வந்து பிரேக் அவுட் ஒன்றும் பண்ணலை. கிட்டத்தட்ட sixty six point zero five மறுபடியுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் தான் எடுத்திருக்கு. பார்க்கலாம் இந்த இடம் பிரேக் அவுட் பண்ணால் ஸோ நமக்கு ஒரு ஸ்விங் டார்கெட் எத்தனை வரும்னா ஒரு ஃபோர் டாலர் வரைக்கும் ஒரு அப்சைடு கொடுக்கறதுக்கான சான்சஸ் வந்து க்ரூட் ஆயிலில் வந்து இருக்கு. ஓகே, யூஎஸ் ஆயிலில் வந்து இருக்கு. பட் க்ரூட் ஆயிலில் இன்னைக்கு இன்ட்ராடேல வந்து எந்த மாதிரி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இன்னைக்கான சப்போர்ட் ஜோன் என்னவா இருக்குன்னா five thousand seven forty five. ஓகேங்களா, ஆல்ரெடி நமக்கு வந்து அந்த இடத்துல usoil வந்து ரெசிஸ்டன்ஸ் தான் எடுத்திருக்கு. ஸோ ரெசிஸ்டன்ஸ் எடுத்துட்டு ஒரு minus point ten zero dollar வந்து நெகட்டிவ்ல தான் இருக்கு. அப்படி இருக்கிறப்ப நமக்கு ஃபைவ் தௌசண்ட் எயிட் not எயிட்டை break out பண்ணால் ஸோ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா five thousand seven forty five வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து க்ரூட் ஆயிலில் வந்து இருக்குது. அப்படி இருக்கிறப்ப ஸோ பிரேக் அவுட் பாயிண்ட் வந்து five thousand eight nought eight. இதை தாண்டி கீழே க்ளோஸ் வச்சாலோ இல்லைன்னா இந்த இடத்துல ஓப்பன் எடுத்துட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பிரேக் அவுட் பண்ணாலோ நம்மளோட டார்கெட் வந்து five thousand seven forty five வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் சப்போர்ட் ஜோன் வந்து ஃபைவ் தௌசண்ட் செவன் ஃபார்ட்டி ஃபைவ். ஓகேங்களா, ஸோ இதோட ரெசிஸ்டன்ஸ் எப்படி அப்படின்னா ஸோ ரெசிஸ்டன்ஸ் வந்து இந்த இடம் வந்தால் ஸோ டபுள் டாப் ரெசிஸ்டன்ஸ் எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த five thousand eight ninety six வந்தால் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் five thousand eight nought eight. Okay, நமக்கான ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட் வந்து எது அப்படின்னா five thousand eight ninety six, five thousand seven forty five. Break out point வந்து ஃபைவ் தௌசண்ட் எயிட் not eight. ஓகேங்களா, இதுதான் பார்த்தீங்கன்னா மார்னிங் கண்டிஷன்ஸ். ஸோ ஈவினிங்கில் ஏதாவது பேட்டர்ன் கிரியேட் ஆயிருந்தா ஸோ நான் ஈவினிங் வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து naturalgas. நேச்சுரல் கேஸை பொறுத்த வரைக்கும் நான் வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எந்த மாதிரி எடுத்திருக்கேன் அப்படின்னா ஒரு ஹை அண்ட் லோவாக தான் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக வந்து எடுத்திருக்கேன்.
ஃப்ரைடேவோட ஹை வந்து two eighty eight point nine, low வந்து two seventy eight point four. ஓகேங்களா? இந்த இடம் வந்தால் டபுள் பாட்டம் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அதே மாதிரி இந்த இடம் வந்தால் டபுள் டாப் ரெசிஸ்டன்ஸாக வந்து ஆக்ட் ஆகும். ஸோ இன்னைக்கு இதை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும். பிரேக் அவுட்டுங்கிறது நடக்குமாங்கிறது தெரியல, டவுட்டு தான். ஏன்னா நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஹை அண்ட் லோ வந்து ஃபார்ம் ஆயிருக்கு இந்த இடத்துல. So two eighty eight point நைன்லேருந்து two seventy eight point four வரைக்கும் வந்திருக்கு. அகைன் வந்து two seventy eight point four வந்தால் ஸோ நமக்கு வந்து மேலே வரதுக்கான சான்சஸ் வந்து நேச்சுரல் கேஸில் வந்து இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து கோல்டு. கோல்டு சொல்லவே தேவையில்ல, மறுபடியும் பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் எடுத்துகிட்டு மேலே தான் போகுது. ஆல்ரெடி நமக்கு twenty six dollar over night மார்க்கெட்டே நமக்கு வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் டாலர் வந்து கொடுத்துருச்சு. இந்த ஹையை பிரேக் அவுட் பண்ணால் இன்னும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக பிரேக் அவுட் வந்து நடந்துடும். எந்த ஹைனா three thousand seven ninety one dollar. So இந்த இதையும் பிரேக் அவுட் பண்ணால் கண்டினியூஸாக இன்னும் கொஞ்சம் ஹைக் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. சில்வரெல்லாம் எங்கேயோ போயிடுச்சுங்க, கிட்டத்தட்ட forty six point five two. இந்த ஃபார்ட்டி சிக்ஸுங்கிறது லாஸ்ட் வீக்கே சொல்லியிருந்தேன். இந்த இடத்த பிரேக் அவுட் பண்ணுறப்பயே ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் வரும்னு சொல்லியிருந்தேன். எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள்லேயே நமக்கு வந்து ஃபார்ட்டி சிக்ஸ் ஒரு ஆறு டாலர் வந்து மேலே வந்திருக்கு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ டாலர் வரைக்கும் மேலே வரதுக்கான சான்சஸ் வந்து சில்வரில் வந்து இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து copper பார்க்கலாம். காப்பரை பொறுத்த வரைக்கும் லோவாக பிரேக் அவுட் பண்ணிட்டு கீழே தான் வந்திருக்கு. பட் மேலே தான் வரும். அதாவது காப்பரை பொறுத்த வரைக்கும் பையிங் ஜோன் தான். ஹையாக பிரேக் அவுட் பண்ணால் மட்டும் பை சைட் ஃபோக்கஸ் பண்ணலாம். பட் செல்லிங்கிறது கொஞ்சம் ரிஸ்க் தான் காப்பரை பொறுத்த வரைக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான கண்டிஷன்ஸ். க்ரூட் ஆயில் கண்டிப்பாக வந்து ஒரு அப் அண்ட் டவுன் வந்து எதிர்பார்க்கலாம், ஒரு வாலட்டிலிட்டி மார்க்கெட் வந்து எதிர்பார்க்கலாம். சப்போர்ட் வந்து five thousand seven forty five, resistance வந்து five thousand eight ninety six. So okay friends, மறுபடியுமே பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரிடிக்ஷன் வீடியோவில் மறுபடியும் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.